மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதிகளில் சாலையே தெரியாத அளவுக்கு கடும் புகை மூட்டம் நிலவுகிறது. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் இளங்கோவிடம் கேட்டு பெறலாம். இளங்கோ, மதுராந்தகத்தில் எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளன, அதே போல காற்றின் தரக்குறியீடு அளவு என்னவா இருக்கு?
கண்டிப்பாக மதுராந்தகம் சுற்றியுள்ள பகுதிகளில் வழக்கத்துக்கு மாறாக கடும் பனிப்பொழிவு காணப்படுகிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகளும் தேசிய நெடுஞ்சாலை பெரும் அவதிக்கு உள்ளாகியுள்ளனர். வார சந்தைகளிலும் வியாபாரம் மந்த நிலை காணப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அச்சிறுப்பாக்கம் ஆகிய பகுதிகளிலிருந்து வழக்கத்துக்கு மாறாக இன்று கடும் பனிப்பொழிவு காணப்படுகிறது. கிராமப்புறங்களிலும் இந்த பனிப்பொழிவு அதிகமாக காணப்படுகிறது. இன்று தை திங்கள் பொங் பொங்கல் போகி பண்டிகை என்பதால் பனிமூட்டமும் காற்று மாசும் சேர்ந்து அதிக அளவில் காணப்படுகிறது. இதன் காரணமாக தேசிய நெடுஞ்சாலைகளில் வாகனங்கள் முகப்பு விளக்குடன் பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் தேசிய நெடுஞ்சாலைகளில் வாகனங்கள் குறைந்த அளவில் பயணத்தை மேற்கொண்டு வருகின்றனர். பனிமூட்டம் காரணமாக இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அச்சிறுப்பாக்கம் வார சந்தையில் ஆடு, மாடு, காய்கறி என வார சந்தை நடப்பது வழக்கம். இன்று மணி ஏழு முப்பது மணி ஆகியும் இதுவரை வியாபாரமின்றி வியாபாரிகள் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். யாரும் இந்த வார சந்தைக்கு வரவில்லை. இந்த மாதத்தில் இன்றுதான் கனி கடும் பனிப்பொழிவும் மாசு கட்டு மாசும் ஏற்பட்டுள்ளது.
நன்றி இளங்கோ, விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.